திருச்சி தெற்கு மாவட்ட திமுகவின் சார்பாக கழக இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை நாற்பத்தி ஏழாவது அவரது அகவையை குறிக்கும் வகையில் நடைபெறும் நிகழ்வின் வரிசையில் காட்டூர் பகுதி சார்பாக பாப்பாக்குறிச்சி மெயின் ரோட்டில் நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டம். கூட்டத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உரை. நான் எங்கு கூட்டத்திற்கு சென்றாலும் கூட்டத்திற்கு முன்பு பேசுவதாக உணர்வதாகவும், ஆனால் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் உரையாற்றும் பொழுது எனது தாய் வீட்டின் முன்பு உரையாற்றுவதாக உணர்வதாகவும் எடுத்துரைத்தார் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர். திருச்சி டிசம்பர் பதினேழு. தமிழக துணை முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டூர் பகுதி கழகத்தின் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு காட்டூர் பகுதி கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான நீலமேகம் தலைமை தாங்கினார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாநகர செயலாளர் மு. மதிவாணன் மற்றும் கழக செய்தி தொடர்பாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரெண்டு கோடி அளவிலே அது அந்த திட்டம் இந்த ஆஸ்பத்திரி இப்ப கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வருஷத்துல அந்த இதுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக தைரியமாக மக்களை சந்தித்து.
மாண்புமிகு அமைச்சர்கள்.
முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளருடைய பிறந்த நாளை முன்னிட்டு காட்டூர் பகுதியில் நம்முடைய காட்டூர் பகுதி கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் நீலமேகமுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில்.
வழக்கறிஞர் சகோதரர் சரவணன் அவர்கள் உங்களிடையே சொற்பொழிவாற்றுவார்கள்.
பகுதியில பகுதி கழகத்தின் சார்பாக இப்படி ஒரு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் நீலமேகம் அவர்களே, வரவேற்புரை பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் செயலாளர் அண்ணன் மு மதிவாணன் அவர்களே, அண்ணன் திரு பாலக்கரை, இந்த எம்எல்ஏ இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை, தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தை உறுதி செய்திருக்கிறார் என்றே சொல்லலாம்.
நிறைய பேர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பிரான்ஸுக்கு போயிருக்காங்க, சிங்கப்பூருக்கு போயிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் போயிருக்காங்க. உங்க வீட்டுல இருந்து யாராவது போயிருக்காங்களா? போனாங்களா? இல்ல. இனிமே வாய்ப்பு இருக்கு, உங்க எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாருமே வந்து வெளிநாடுகளை, வெளிநாடுனா நாங்க படிக்கும்போது கூட யாரும் ஸ்கூல் படிக்கும்போது போனதில்லை. ஆனா அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அவர்கள் திறமைக்கு ஏற்றவாறு அவர்கள் எப்படி சிறப்பான முறையில போட்டிகளில வென்று பரிசு பெறுகிறார்களோ அதற்கேற்றாற் போல பல வெளிநாடுகளுக்கு ஆசிரியர்கள் ஆசிரியர்களை வந்து நம்ம வந்து வெறும் இது வரைக்கும் போற்றி புகழ்ந்து கொண்டு மட்டும்தான் இருந்தோம். அவர்களுக்கு சரியான அங்கீகாரத்தை இப்போ கவிதையெல்லாம் கொடுத்தாங்க. இந்த தடவை பிரான்ஸ் போயிட்டு வரும்போது கவிதையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது.
பகுதிகளுடைய நிர்வாகிகளே, மாவட்ட மாநகர தொகுதி அணிகளின் துணை தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களே, காட்டூர் பகுதியினுடைய வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொகுதி பகுதி தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர்களே, காட்டூர் பகுதியினுடைய அணிகளின் அமைப்பாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பேச்சாளர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற சகோதரர் மாமன்ற உறுப்பினர் தாஜுதீன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி மணிகண்டன் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமைந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பொதுக்கூட்டத்திற்கு நமக்காக உரையாற்றுவதற்காக சென்னையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய கழக செய்தி தொடர்பாளர், என்னுடைய அன்பிற்கும் பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நமது வழக்கறிஞர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக டிவியில் நடக்கின்ற விவாதத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இயக்கத்தின் சார்ந்து யாராவது தேவையில்லாத விமர்சனங்களை செய்கிறார்கள் என்றோ, அல்லது இயக்க தலைவர்களை பார்த்து யாராவது விமர்சிக்கிறார்கள் என்று சொன்னோம், அல்லது ஏழை எளிய மக்களுக்காக நாம் கொண்டு வருகின்ற திட்டங்களை யாராவது ஏளனமாக பேசுகிறார்கள் என்று சொன்னாலோ, உடனடியாக தன்னுடைய கருத்தின் மூலமாக, கையில் வைத்திருக்கக்கூடிய தரவுகளின் மூலமாக உடனடியாக பதிலடி கொடுத்து நம்முடைய கொள்கை எதிரிகளை வாயடக்கி செய்வதில் வல்லவராக இருக்கக்கூடியவர் நம்முடைய சரவணன் இன்றைக்கு நமக்காக காட்டூர் பகுதியிலே உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றார். இங்கே உரையாற்றிருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர் அண்ணன் நீலமேகம் அவர்கள் சொல்லும் பொழுது அவர் பெரிய பட்டியலிட்டார். அந்த பட்டியலோடு இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கிற நாங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, மண்டல குழு தலைவர்களாக, மாமன்ற உறுப்பினராக நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், எங்களை அமர வைத்த எங்களுடைய முதலாளிகள் யார் என்று சொன்னால் எதிரே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான்.
நாங்கள் பொறுப்பில் வேணால் அமைச்சர்களாக அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களாக ஒரு மண்டலத்தினுடைய தலைவர்களாகலாம் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய பணி என்பது என்னவென்று சொன்னால், எங்களை இங்கே அமர வைத்திருக்கின்ற உங்களுக்கு பணியாற்றக்கூடிய சேவகர்கள், உங்களுக்கு பணியாற்றக்கூடிய வேலைக்காரர்கள் தான் நாங்கள் ஒவ்வொருவருமே. அதை முழுமையாக நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், அப்படி எங்களை உணர செய்து தன்னுடைய செயல் மூலமாக எங்களுக்கு நாளும் அந்த பாடத்தை எடுத்துக்கொண்டிருப்பவர் யார் என்று சொன்னால், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரும் தான். ஆக அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் நாங்கள் இந்த இந்த பகுதிக்கு என்னென்ன பணிகளை செய்திருக்கிறோம் என்பதை பட்டியலிடுவது எங்களுடைய கடமை. அந்த கடமையின் காரணமாகத்தான் நாங்கள் என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதை நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் நீலமேகம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஆக அந்த விதத்தில் அந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் அது சாலை வசதியாக இருந்தாலும், குடிநீர் வசதியாக இருந்தாலும், மழைநீர் வடிகால் மற்றும் சிறுபாலம் அமைத்தல், நியாய விலைக்கடை கட்டுதல், சுகாதார மையம் அமைத்தல், அங்கன்வாடி மையம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், வாய்க்கால் தூர்வாரும் பணி, வாய்க்கால் தடுப்பு சுவர் கட்டும் பணி, பொது கழிப்பிடம் அமைத்தல், அதை சீரமைத்தல், பள்ளி கட்டிடம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், மண்டல அலுவலகம் கட்டிடம் சீரமைத்தல், நாய்கள் கருத்தடை மையம் கட்டுதல், நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் கருங்கல் தளம் அமைத்தல், மற்ற கட்டிடம் கட்டுகின்ற பணி, கட்டிடம் பராமரிப்பு மற்றும் பழுது பார்த்தல், தகன மேடை, காத்திருப்போர் கூடம், சுற்றுச்சுவர் அமைத்தல் மற்றும் மயான பராமரிப்பு, பூங்கா பழுது மற்றும் பராமரிப்பு பணி, உயர்மின் கோபுர விளக்கு அமைத்தல், தாமரை குளம் சீரமைத்தல், உரக்கிடங்கு அமைத்தல் மற்றும் சீரமைத்தல், தளவாட பொருட்கள் வழங்குதல், கண்காணிப்பு கேமரா அமைத்தல், மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் சுகாதார ஆய்வாளர் அலுவலகம் கட்டும் பணி, தெருவிளக்கு அமைத்தல் என்று ஏறத்தாழ காட்டூர் பகுதிக்கு மட்டும் நாற்பத்தி ஆறு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப்பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏதோ காட்டூர் பகுதி மட்டுமல்ல, நம்முடைய திருவெறும்பூர் தொகுதியை சுற்றிலும் இருக்கின்ற மாநகராட்சி பகுதியை சார்ந்திருக்கின்ற பல்வேறு பகுதிகளுக்கும் நாம் தொடர்ந்து நம்மால் முடிந்த வரைக்கும் இந்த திட்டப்பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி மக்களை நேரடியாக சந்தித்து மக்களிடம் மனுக்களை பெறுகின்ற அந்த பணியையும் நாம் நேற்றோடு நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தொலைபேசியை தொடர்பு கொண்டு புதுவிதமாக முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றங்களில் நீங்கள் தான் இரண்டாவது முறையாக மக்களை சந்தித்து அந்த மனுக்களை பெறுகின்ற அந்த பணியிலே நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். மக்கள் குறிப்பாக என்ன என்ன கோரிக்கையை வைத்திருக்கிறார், அது எதில் அதிகமாக இருக்கின்றது என்பதை பட்டியலிட்டு நாளை காலை பத்தரை மணி அளவில் முதலமைச்சர் சந்தித்து அதை நீங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி இப்போ வரும்போது தான் எனக்கு வந்திருக்கிறது. உள்ளபடியே எனக்கு அது பெருமையாக இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே உரையாற்றிய நம்முடைய அண்ணன் நீலமேகம் அண்ணன் சொன்னது போல இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா முதலிடம் பிடித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இலவச வீட்டுமனை பட்டா. இரண்டாவது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகை எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தேவை என்பது இரண்டாவது. மூன்றாவது இடமாக பட்டா சார்ந்திருக்கின்ற மற்ற பிரச்சனைகள். அதன் பிறகு மாநகராட்சி சார்ந்த ஒரு சாலை வசதி, அங்கே இருக்கின்ற மின் விளக்குகளை மாற்றி தர வேண்டும், அங்கே இருக்கின்ற மின் கம்பங்களை மாற்றி தர வேண்டும், இப்படி மற்ற பிரச்சனைகள்லாம் வருகின்றது. ஆக இன்றைக்கு நீலமேகண்ணன் சொன்னது மாதிரி நீங்கள் வைக்கிற கோரிக்கையை பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோரிக்கை வைக்காமலே உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்தவர். ஆனால் இதில் நமக்கு இருக்கின்ற பெருமை என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நாம் யாருக்காக பிறந்தநாள் கொண்டாடுகின்றோமோ அந்த நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த கலைஞர் உரிமை தொகை இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே அவர் தான் உரிமையாளர். ஆக அவர் தான் செஞ்சே தரணும். ஆக இன்றைக்கு அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுகின்ற அதே வேளையில் மக்களுக்கு பயனுள்ள நிகழ்வாகவும் இது நடைபெறுகிறது என்று சொல்லுகின்ற அதே வேளையில் உங்களுடைய கோரிக்கைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அவர் பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற நம் அனைவரின் சார்பாக அந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அவருக்கு நாம் தெரிவித்துக் கொள்வோம். இப்படி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது ஒரு கோரிக்கையோடு மக்களுடைய கோரிக்கையை நாம் எடுத்து சொல்கின்ற விதமாக நாளைக்கு அதையும் நாம் செய்ய இருக்கின்றோம். ஆக தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவினை இன்றைக்கு நம்முடைய அண்ணன் நீலமேகம் சொன்னது போல அவருடைய அந்த கோரிக்கை அது அவருக்கான தனிப்பட்ட கோரிக்கை அல்ல, மக்களான உங்களுடைய கோரிக்கை. அதை நாளையே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வோம். அதே போன்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் சந்திக்கும் பொழுது உங்களுடைய பிறந்தநாளை எங்களுடைய காட்டூர் பகுதி மிக எழுச்சியோடு கொண்டாடியது. மக்களுக்கு நலத்திட்டங்களோடு நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் மக்களுடைய கோரிக்கை என்று இது இருக்கின்றது, இதையும் நீங்கள் செய்து தாருங்கள் என்று நாம் உரிமையோடு கேட்கக்கூடிய நாளாகவும் நாளை நாள் அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக அந்த விதத்தில் காட்டூர் பகுதிக்கு நீங்கள் சொன்னீங்க மிக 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 செல்ல பிள்ளை அப்படின்னு சொன்னீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெருமையோடு பல நேரங்களில் சொல்கிறது தான், தமிழ்நாடு முழுவதும் செல்லும் பொழுதெல்லாம் அங்கே இருக்கின்ற கூட்டத்துக்கு முன்பு பேசும் பொழுது அங்கெல்லாம் நான் கூட்டத்துக்கு முன்பு முன்பு பேசுவேன், திருவெறும்பூர் தொகுதிகளில் மட்டும்தான் குடும்பத்திற்கு முன்பு நின்று நான் பேசுவேன் என்று நான் அடிக்கடி சொல்வதற்கு காரணம் இன்றைக்கு நமக்கு இருக்கின்ற அந்த உறவு என்பது அந்த மாதிரி. இன்றைக்கும் சொல்கிறேன், பல நேரங்களில் பல இடத்துல நான் போகும்போது காரில் போகும்போது அதை பல நிகழ்ச்சிக்கு போகும்பொழுதெல்லாம் யாரும் அமைச்சர் வராரு எம்எல்ஏ வராருலாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம தம்பி ஆமாம் பொய்யாமொழி வந்துச்சு, நம்ம தம்பி மகேஷ் வந்துச்சு, நம்ம தம்பி அன்பில் வந்துச்சு, நம்ம அண்ணே வந்தார், நம்ம வீட்டு பிள்ளைன்னு சொல்கிறதான் நான் சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்தாக நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் திருச்சி மாவட்டம் என்பது என்னுடைய சொந்த ஊர் என்று சொன்னால் என்னுடைய திருவெறும்பூர் தொகுதி என்பது என்னுடைய சொந்த வீடாக நான் பார்க்கக்கூடியவன். அதனால தான் இன்றைக்கு சுற்றி சுற்றி நாங்கள் வருகின்றோம். நீங்கள் கேட்காமலே நான் உங்களை சந்தித்து மனுக்களை வாங்கணும்னு நான் சொன்ன உடனடியாக உடனடியாக அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள்லாம், அந்தந்த பகுதியை சார்ந்த இயக்கத்தினுடைய தோழர்கள்லாம் நம்முடைய மாநகர கழகத்தினுடைய செயலாளருடைய வழிகாட்டுதன்படி உடனடியாக அதை தயார் செய்கிறீங்க. உடனடியாக மனுக்களை வாங்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த பணி நடைபெறுகிறது. மனுக்கள் என்று சொல்லும்போது நம்முடைய நீலமேகண்ணன் சொன்ன மாதிரி நம்முடைய அமைச்சர் அவ்வளோ சாதாரணமாக விட்டுற மாட்டார், கவலைப்படாதீங்கன்னு சொன்னார். உண்மைதான். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தமிழ்நாடு முழுவதும் எங்கே போகும்போதெல்லாம் மக்கள் மனு தந்தாங்கன்னா அந்த வண்டி அங்கே நின்றோம். நின்று வர சொல்லி அந்த மனுவை வாங்கிட்டு தான் அங்கே வண்டியே கிளம்பும். அதே மாதிரி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் ஒவ்வொரு பகுதியாக மக்கள் நின்னாங்க, நின்று இறங்கி தேடி தேடி இங்கே வா இங்கே வா என்று சொல்லி இந்த மனுக்களை வாங்குறாரு. ஏனென்றால் முதலமைச்சர் சொல்ற இந்த மனுக்களை வெறும் காகிதமாக மட்டும் பார்க்காதீங்க. அந்த மனுக்களை உட்கார்ந்து அந்த மக்களை தங்களுடைய கோரிக்கை எழுதும் பொழுது அந்த மக்களுடைய அந்த வலியும் துன்பமும் அதில் அடங்கியிருக்கின்றது, அந்த வேதனை அடங்கியிருக்கின்றது. அதை தீர்த்து வைப்பதுதான் நம்முடைய முதல் கடமையாக இருக்க வேண்டும். அதனால் அந்த மனுக்களை வாங்கும்போது வெறும் காகிதமாக வாங்காமல் அந்த மனுதாரர்களுடைய வாழ்க்கையாக நீங்கள் அதை வாங்க வேண்டும் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் நீங்கள் கொடுக்கப்படுகிற அந்த மனுக்கள் ஒவ்வொன்றையும் சீர் செய்து அது எது எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியும் அதை செய்து தருகின்ற இடத்தில் நாங்கள் இருப்போம் என்பதை நான் பெருமையோடு கடமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால தான் நீலமேகண்ணன் சொல்லும்போது அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டார், அதை செஞ்சு தருவார் அப்படின்னு சொன்னால் அந்த செய்கிறதுக்காக தான் எங்களை உட்கார வச்சிருக்கீங்க, அதை செய்கிறதுக்காக தான் நம்பி நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க. அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்கும் நன்றி கடனோடு இருப்பான் என்பதை சொல்லி வருகை தந்திருக்கிற நம் அனைவரின் சார்பாக சரவணன் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.